அன்புள்ளம் கொண்ட மேசராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆசை இருக்கு. எத்தனை ஆசைகள் இருந்தாலும் முதலிலே வருகின்ற ஆசை எது அப்படின்னா, நாம் பணக்காரனாக மாற வேண்டும், நாம் ஒரு செல்வ நிலையிலே திளைக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை அனைவருக்கும் வந்துடும். அந்த வகையில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பதிவை பார்க்கின்ற அத்தனை மேசராசிக்காரர்களுக்கும் எளிய முறைகளிலே நாம் பணக்காரனாக ஆவது எப்படி, அதற்கு எளிய வழிமுறைகள் இருக்கிறதா, 3 டிப்ஸு தரேன்னு இதில் போட்டிருக்குதே, அப்போ ஆச்சாரியார் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை பார்க்குறீங்க. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இந்த இடத்துல உங்களுக்கு வேணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு பணக்காரனாக மாற வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு சிறு சிறு பாயிண்ட்டு கூட நமக்கு தேவைப்படும். அந்த வகையில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, பொதுவாக இப்போ இருக்கிற கிரக சூழ்நிலை, கிரகத்தின் ஆற்றல், சிதோசன நிலை, ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பிரித்தாங்க? 3 3 மாதங்களாக பிரிச்சிருக்காங்க. காற்று காலம், மழை காலம், வெயில் காலம், குளிர்காலம், இப்படி பிரிச்சிருக்காங்க. இந்த காலங்கள் கூட இப்போ வேறு மாதிரி இயற்கை இயங்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பலவிதமான புவியியல் ஆராய்ச்சி காரணங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் இந்த பூமியில நாம் நடமாடுகின்ற மனித ஜீவராசிகள் அனைவருமே நாம் ஒரு நேர்மையான சிந்தனையோடும் ஒரு அறிவு திறனோடும் ஒரு பலவிதமான வெற்றிகளையும் சாதனைகளையும் நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நுண்ணறிவு, மதி நுட்பம் தேவைப்படுது. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து எளிய முறைகளிலே அனைவருமே பணத்தை ஈட்டுகிறார்கள். யாரையோ ஒருவரை நம்ப வைக்கிறார்கள், யாரையோ ஒருவரை நம்ப வைத்து அவரை வேலை செய்ய வைக்கிறாங்க, அதில் சம்பாதிக்கிறாங்க. இப்போ இந்த பதிவில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளை, எளிய முறையில் நீங்கள் பணக்காரனாகுவதற்கு ஒரு டிப்ஸ். இது அதர்வ வேத முறைகளிலும் ரிக்வேத முறைகளிலும் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய குறிப்புன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேஷ ராசிக்கும் இந்த பூமி செவ்வாய்க்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. செவ்வாய் கிரகத்தோடைய அந்த கதிர்வீச்சின் ஆற்றல் தன்மை உங்களை சாதாரணமாக பிறந்தாலும் கூட தரணியை ஆளுகின்ற அளவுக்கு பரணி நட்சத்திரம் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்கு. அப்போ 3 நட்சத்திரமுமே உயர்வான நட்சத்திரம்தான். ஆனால் இங்கே ராசிக்காரா என்ன பண்ணணும்? ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பணம் சம்பாதிக்கிறதுக்கு 3 வழி தான் இருக்குது. ஒன்று, நாம் யார்கிட்டையாவது வேலைக்கு போகணும், சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும். அந்த வருகின்ற சம்பளத்தை நாம் செலவு செய்தது போக மீதம் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதில் ஒரு மன திருப்தி அடையலாம். இன்னொன்று, சொந்தமாக தொழில் செய்யலாம். அப்போ முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில் இருக்குது, முதலீடே இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலும் இருக்கிறது. ஆனால் எந்த தொழில் செய்தாலுமே இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு ஏதாவது ஒரு சிறிய முதலீடாவது தேவைப்படும். அப்போ அதற்கு முன்னதாக கைத்தொழில் அல்லது அப்பா அம்மா செய்த தொழில் அப்படிங்கிறது தொடர்ந்து பாரம்பரியமாக செய்யக்கூடியது, அந்த தொழிலை செய்து அது மூலியமாக பணத்தை ஈட்டலாம். இது ரெண்டாவது வழி. மூன்றாவது வழி என்ன அப்படின்னா, பெருங்கொண்ட நிறுவனங்கள் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டு, உலக சந்தை மார்க்கெட்டு இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு கம்பெனியில் நாம் பங்குதாரராக உள்ளே இணைத்து கொண்டு அதிலேயும் லாபத்தை ஈட்டலாம். 10 ரூபாயிலிருந்து 10 லட்சம், 10 கோடி இப்படியெல்லாம் வெறும் 10 ரூபாயில கூட ஆரம்பிக்கலாம். இந்த பங்கு சந்தை அறிவு சார்ந்த நிபுணர்கள்லாம் நிறைய பதிவுகளை சொல்கிறாங்க. அதை கேட்டும் செய்யக்கூடிய நபர்களும் உண்டு. இந்த பதிவில் மேஷராசி அன்பு சொந்தங்களை, நீங்கள் பணக்காரனாக மாறணும் அப்படின்னா, அதாவது அப்பா சேர்த்து வைத்த சொத்தை வைத்து அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஆட்களும் உண்டு. அப்பா அம்மா எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல, எங்களை வளர்க்கத்தான் முடிஞ்சது, எங்களை படிக்க வச்சுருக்காங்க.
படிப்பறிவு மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, பெருங்கொண்ட சொத்துக்களெல்லாம் இல்லை. இந்த நிலையில் நான் வந்து ஒரு தொழிலை உருவாக்குறது, ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறது எப்படி, நான் வந்து ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மேசராசி அன்பு சொந்தங்களுக்கும் இந்த பதிவு ஒரு திறவுகோலாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. தந்திரங்கள் சூட்சுமங்கள்லாம் என்ன அப்படின்னா, பொதுவாக காலையில் நம்ம குளிச்சுட்டு வெண்ணிற ஆடை, இப்போ நான் உடுத்திருக்கிறத போல் இந்த மாதிரி பட்டு துணிகளை உடுத்தினா நம்ம மனசு ஒரு விதமாக செயல்படும். குளிக்காமலே இருந்தாலும் கூட ஒரு விதமாக செயல்படும். இந்த ரெண்டு வித்தியாசத்துக்கும் எது காரணம்? இதுதான் நீங்கள் முதல்ல யோசிக்க வேண்டிய ஒன்று. மேசராசி அன்பு சொந்தங்கள், நாம் காலையில் இருந்து குளிக்கவே இல்லை, நம்மளுடைய மனது இப்படி வேலை செய்யுது. குளிச்சுட்டு நாம் வந்து ஒரு புது துணிகள் உடுத்திட்டு இருந்தால் நம்ம மனது இப்படி வேலை செய்யுது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் ஏன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இப்படி யோசிச்சா நான் சொல்லுகின்ற ரகசிய வழி உங்களை எப்படி உயர்த்துது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். ஏன்னா எதையுமே உணர்ந்தால் தான் நாம் ஜெயிக்க முடியும். உணரலைன்னா ஜெயிக்கவே முடியாது. அப்போ அந்த வகையில் மேசராசி அன்பு சொந்தங்களே, இந்த பூமி உங்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாகவே யோசிச்சு பாருங்க. விஞ்ஞான ரீதியாகவே இன்னைக்கு இருக்கிற அறிவியல் ரீதியாகவே நீங்கள் யோசிச்சா, இந்த பூமி, அதாவது கிரைனைட்னு சொல்லுவாங்க, நம்ம தெய்வ கோவில்களிலே கருங்கல்லான கருங்கல்லில் தான் சிலை வைப்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அந்த கருங்கல்லுக்கு பலவிதமான சக்தி இருக்கு. அதெல்லாம் கண்டுபிடிச்சு தான் அதில் வச்சிருக்காங்க. அப்போ மேசராசி அன்புள்ளங்கள், நீங்கள் பெருங்கொண்ட பணக்காரனாக மாற வேண்டும் என்றால் உங்கள் கைகளிலே ஓசை எழுப்புகின்ற ஒரு கருங்கல் கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எப்பவுமே சின்ன கல் விலை கொடுத்தாவது வாங்கிக்கிடலாம். சாமி சிலைகள் செய்கின்ற இடத்திலே அது கிடைக்கும். தட்டி பார்த்தா கின்னுன்னு ஓசை கேட்கணும். அந்த கல்லை சின்னதாக எடுத்து கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பூமி உங்களை உயர்த்திடும். இது நான் சொல்லலை, ரிக்வேதத்தில் நம்மளுடைய மூதாதையர்கள்னு சொல்லக்கூடிய ரிஷிகளும் முனிகளும் சொல்லி வச்ச குறிப்பு. அதை பயன்படுத்தி இது எளிய தந்திர முறைன்னு வச்சுக்கோங்க. அதாவது நாம் காந்தமாக மாறுகின்ற வித்தை. அப்போ நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து நம்மகிட்ட இல்லை, அப்போது நமக்கு தெரிஞ்ச தொழிலை செய்கிறதுக்கு முதலீடும் இல்லை. ஆனால் நம்ம எப்படி பணக்காரன் ஆவது? பொதுவாக ஜாதகம் மற்றதெல்லாம் தூக்கி வைங்க. இந்த பூமி உங்களுக்கு உதவி செய்யணுமா? அப்போ மேசராசி ஆணும் பெண்ணும் மேசராசியில் பிறந்திருந்தா போதும். அந்த கல்லை கைகளிலே வச்சுக்கோங்க. உங்களுடைய அன்றாட கடமைகளை தொடர்ந்து செய்யுங்க. வேலைக்கு போங்க, வாங்க. எந்த செயல்பாடு மாற்றங்களை பண்ண வேணாம். எப்பயும் ரெகுலராக நீங்கள் பண்ணுறத பண்ணிகிட்டே வாங்க. இந்த கருங்கல்லின் மகத்துவம் 48 நாள் கழித்து அதோடைய வித்தைகள் என்ன, நீங்கள் எப்படி வீறு கொண்டு எழுகிறீங்க, எந்த மாதிரியான சுயதொழிலுக்குள்ளே போக போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரகசியத்தை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் செல்வந்தனாக மாறலாம். இதுவும் ஒரு தந்திரமே. இன்னொரு பதிவில் இன்னொரு தகவலோடு சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.